கனடாவின் டொரண்டோ நகரில் மாபெரும் கலை நிகழ்வு ஒன்று நடைபெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது டோரம் மாநாட்டு மண்டபத்தில் ஜனவரி 24ஆம் தேதி சனிக்கிழமையன்று இடம்பெற்றுள்ளது. இந்த இசை சங்கமமானது உலக தமிழர்களை இசையாலும் உணர்வாலும் ஒன்றிணைக்கும் ஒரு வரலாற்று பாலமாக அமைந்திருந்தது. இந்த கலை விழாவில் சிலோன் ரேப் சொல்லிசை கலைஞர்களின் பங்களிப்பும் அவர்களின் ஆழமான தமிழ் பற்றும் வெகுவாக பாராட்டப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஒன்டாரியோ மாநில சுகாதார இணை அமைச்சரும் ஒன்டாரியோ சட்டமன்ற உறுப்பினருமான விஜய் தணிகாசலம் சொல்லிசை கலைஞர்களை நேரில் பாராட்டி கௌரவித்துள்ளார். ஈழ மண்ணிலிருந்து வந்த இந்த இளம் கலைஞர்கள் சொல்லிசை என்னும் நவீன கலை வடிவத்தினூடாக எமது செந்தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கின்றனர். எமது வரலாற்றையும் அடையாளத்தையும் உலகுக்கு உரக்க சொல்லி உலகெங்கும் சிதறி கிடக்கும் தமிழர்களை ஒன்றிணைக்கும் ஒரு குரலாக இவர்கள் ஒலிக்கின்றனர். சமூக மாற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் கலையொரு வலிமையான ஆயுதம் என்பதை இவர்கள் நிரூபித்துள்ளனர் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமைச்சர் விஜய் தணிகாசலம் ஒவ்வொரு கலைஞனின் தனித்துவத்திற்கு ஏற்ப பெறுமதிமிக்க நூல்களை தனது கைப்பட பரிசாக வழங்கியுள்ளார். தமிழர்களின் வீரம், கொடை மற்றும் கல்வி நெறிகளை பறைசாற்றும் புறநானூறு நூலை அத்விக் உதயகுமாருக்கும், அறம் போதிக்கும் உலக பொதுமறையாம் திருக்குறள் நூலை திஷோன் விஜயமோகனுக்கும் வழங்கியுள்ளார். வாகிசன் ராசியாவுக்கு முப்பாட்டன் முருகனின் பெருமையை சந்த ஓசையுடன் பாடும் திருப்புகழ் நூல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மிக முக்கிய சிறப்பம்சமாக பாடகர் வாகிசனுக்கு ஒரு வேல் பரிசாக வழங்கப்பட்டது. வண்ணமயிலேறும் பாடலின் மூலம் உலகளாவிய புகழ்பெற்ற வாகிசன் தனது சொல்லிசை பாடல்களில் பார்வதி மகன் என்றும் எம் இனத் தலைவன் என்றும் போற்றப்படும் முப்பாட்டன் முருகனை தொடர்ந்து முன்னிறுத்தி வருவதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் வாகிசனை எதிர்காலத்தில் ஒரு சிறந்த தலைமையாக கருதுவதாகவும் அதன் அடையாளமாகவே இந்த வேலை அவருக்கு வழங்குவதாகவும் தெரிவித்தார். கலை விழாவிற்கு அப்பால் அன்றைய நிகழ்வு சமூக முன்னேற்றத்திற்கும் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்தது. டொரண்டோவில் அமையவிருக்கும் தமிழ் சமூக மையத்திற்காக ஒரே இரவில் $1 மில்லியன் அதிகமான நிதி திரட்டப்பட்டுள்ளது. கனேடிய மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் மாநகராட்சி ஆகிய மூன்று நிலை அரசாங்கங்களின் நிதியுதவியையும் ஆதரவையும் இந்த மையம் ஏற்கனவே பெற்றுள்ளது. உலகளாவிய தமிழ் சூழலில் புலம்பெயர் தமிழ் மக்களால் கட்டப்படும் முதலாவது தமிழ் சமூக மையம் இது என்பதால் எமது எதிர்கால சந்ததியினருக்காக ஒரு நிரந்தரமான இடத்தை உருவாக்கி தரும் வரலாற்று பொறுப்பை ஏற்று தமிழ் சமூகம் தனது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கப்பட்டது. அரசாங்கங்கள் தமது பங்களிப்பை செய்துள்ள நிலையில் இந்த மையத்தை முழுமைப்படுத்துவது சமூகத்தின் கடமை என்பதும் இவ்விழாவில் வலியுறுத்தப்பட்டது. இந்த விழா டொரண்டோ வாழ் தமிழ் மக்களுக்கிடையே பெரும் எழுச்சியையும் இளம் சொல்லிசை கலைஞர்களுக்கான கௌரவத்தையும் ஒரு சேர வழங்கிய ஒரு வரலாற்று நிகழ்வாக பதிவாகியுள்ளது.